ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்பவே சிம்பிளாகவும் இருக்கும். வீட்டில் இருக்க மசாலா வச்சுட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. இதில் நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இதோட நாலு பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரே மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. அப்போ சீக்கிரமாக வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். நல்லா எயிட்டி பர்சன்ட் பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இந்த டைமில் மூணு தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. இந்த சிக்கன் கிரேவிக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு நான் சிக்கனை எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் தக்காளி புளிப்பு வந்துட்டு. தக்காளி சீக்கிரமாக வெந்து வர்றதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சீக்கிரமாக நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எப்பயுமே நம்ம நான்வெஜ் செய்யும்போது பூண்டோட இஞ்சியோட அளவு வந்து அதிகமாக சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இந்த நான்வெஜ் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா தொக்கு பதத்துக்கு வரணும். இந்த அளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம், தக்காளி, நல்லா இஞ்சி பூண்டோட நல்லா சேர்ந்து வரணும் சிக்கனு. நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டு நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா வந்து நான் அதிகம் எதுவும் சேர்க்கல. வீட்டில் இருக்க குழம்பு மிளகாத்தூள் தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்துட்டு குழம்பு மிளகாத்தூள் சே சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் நல்லா ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நான் வந்து கிரேவியாக வேணுங்கிறதுனால நான் தண்ணி சேர்த்துருக்கேன். வேண்டான்னீங்கன்னா அடுப்பை சிம்மில் வச்சு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக புதினா கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் சிக்கன் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதோட ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துகிட்டு நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. சிக்கன் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம சேர்க்கணும். அப்போ தான் அந்த மிள மிளகோட காரம் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா சிக்கன் சாப்பிடும்போது தெரியும். இதோட பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா இட்லி, தோசை, நல்லா சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வந்து நிறைய மசாலா சேர்க்கல. இந்த மாதிரி சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் வந்துட்டு சிக்கன் கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.